ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு தெரியுங்களா? காலையிலேயே வாங்க பார்க்கலாம் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி பழைய சாதம். காலையிலேயே எங்கள் வீட்டில் டிஃபன் இதுதான். எங்கள் வீட்டில் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையிலே பழைய சாதம், பச்சை மிளகா பழைய சாதம் இன்றைக்கி எங்கள் வீட்டில். அதுக்கு சைடிஷ்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதை பார்த்தீங்களா, தேங்காய் துவையல் அரைச்சி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை, புளி, ஒரு காஞ்ச மிளகாய் சுட்டுட்டு அரைச்சி அதை வச்சுருக்கிறேன் நல்லா. இது கஞ்சிக்கு. இது பாருங்கள், இது வந்து சின்ன சின்ன வெங்காயம், இதுவும் உரித்து வச்சுருக்கிறேன். மோர் மிளகா பாருங்கள் வறுத்து வச்சுருக்கிறேன். தயிர் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஊறுகாய் தான் நீ வாங்கணும், ஊறுகாய் வாங்கிட்டு வரணும் போய். இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்பெஷல் பழைய சாதம் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் இது மாதிரி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய சாதம் நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பழைய சாதம் பிடிக்குமா? வாரத்தில் ஒரு வாட்டியாவது பழைய சாதம் சாப்பிட்ருங்க. உங்கள் உடம்புக்கு நல்லதுங்க. எந்த நோயுமே வராதுங்க. இந்த இட்லி, பொங்கல், தோசை டெய்லியும் தான் சாப்பிட்றோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த பழைய சாதம் சாப்பிடுங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட, நம்ம வயிற்றுக்கும் எந்த கெடுதியும் வராதுங்க. அதனால் இந்த மாதிரி பழைய சாதங்களை வாரத்தில் ஒரு நாளாவது எடுத்துக்கிறோங்க. அதாங்க ரொம்ப நல்லதுங்க. Okay friends, okay friends, bye.